அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த லெந்து காலத்தில் இன்னும் அதிக அதிகமாய் தேவனோடு கொண்டுள்ள உறவை நாம் பலப்படுத்திக் கொள்ள பிரயாசப்படுவோம். கேட்கிற ஆண்டவருடைய வார்த்தைக்கு நம்மை முழுவதுமாக அர்ப்பணிப்போம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், பெருமையையும் அகந்தையையும் தீய வழியையும் புரட்டு வாயையும் நான் வெறுக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, தீமையை வெறுப்பதே ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம். இந்த வசனத்தின் அடுத்த பகுதி நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது, பெருமையையும் அகந்தையையும் தீய வழியையும் புரட்டு நாவையும் நான் வெறுக்கிறேன். பொதுவாக தேவ பிள்ளைகள் தேவனுக்கு பயந்தவர்களாக இருப்பார்கள். ஆனால் தேவனுக்கு பயப்படுதல் என்பதனுடைய அடையாளம் தீமையை செய்யாமல் இருப்பதல்ல, பொல்லாப்பான காரியங்களை செய்யாமல் இருப்பது மாத்திரமல்ல, அவைகளை வெறுத்து ஒதுக்கி விடுவதுதான் உண்மையாக தேவனுக்கு பயப்படுகிற பயம். சில காரியங்கள் நம் உள்ளத்தில் விருப்பமாக இருந்தும் அதை தேவனுக்கு பயந்து செய்யாமல் இருப்பதினாலே உண்மையாய் நாம் தேவனுக்கு பயப்படுகிறவர்கள் என்று உறுதி கொள்ள முடியாது. ஏனென்றால் இந்த விருப்பமானது சில வேளைகளில் ஆண்டவருக்கு பயப்படுகிற பிள்ளைகளை கூட அந்த விருப்பத்தை நிறைவேற்ற வைத்துவிடும். ஆகையினால் உண்மையாய் தேவனுக்கு பயப்படுகிற பயம் என்பது தீமையை வெறுத்து விடுவது. எனக்கு அன்பானவர்களை, யோசேப்பை குறித்து வேதத்தில் பார்க்கும்போது அவனுக்கு பாவம் செய்வதற்கு, தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான சூழ்நிலைகள் எல்லாமே சாதகமாய் இருந்த போதும் கூட அவன் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக அதை வெறுத்தான். தேவனுக்கு விரோதமாக இவ்வளவு பெரிய பாவம் செய்வது எப்படி என்று சொல்லி அவன் தேவனுக்கு பயந்து பொல்லாப்பான அந்த கிரியைக்கு விலகி ஓடினானாம். அதாவது அந்த தீமையை, அந்த அசுத்தத்தை அவன் வெறுத்தான். அதுதான் தேவனுக்கு பயப்படுகிற பயம். யோபை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம், கர்த்தருக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகி நடந்தான். ஆகினால் இந்த நல்ல காலை வேளையிலே தேவ பிள்ளைகளாகி நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், நாம் தேவனுக்கு பயப்படுகிறோம் என்று சொன்னால் அது தீமையை, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை, பெருமையை, அகந்தையை, பொய் நாவை, கசப்புகளை, வைராக்கியங்களை, கோபங்களை, அசுத்தங்களை, இவைகளையெல்லாம் வெறுத்து விடுவது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? நிச்சயம் அப்படி நீங்கள் வாழ்வீர்களானால் நீங்கள் தேவனுக்கு பயப்படுகிறவர்கள். தேவனுக்கு பயப்படுகிற பயம் ஆயுசு நாட்களை பெருக பண்ணுமா. அது மட்டுமல்ல, தேவனுக்கு பயப்படுகிற பயம் ஜீவனுக்கு ஏதுவானது. அதை அடைந்தவன் அதிலே திருப்தியாக நிலைத்திருப்பானா. அது மட்டுமல்ல, தீமை அவனை அணுகாது என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, தேவனுக்கு பயப்படுகிற பயம் எப்போதும் நம்முடைய இருதயத்தில் இருக்கட்டும். அந்த தேவ பயம்தான் நம்மை நல்லவர்களாக, நற்சிந்தனை உடையவர்களாக, நற்கிரியைகள் செய்கிறவர்களாக மாற்ற முடியும். அதற்கு உதாரணமாகத்தான் சொன்னேன், தீமையை வெறுப்பதே தேவனுக்கு பயப்படுகிற பயம். சரி, எப்படி தேவனுக்கு பயந்து வாழ்வது? வெகு சுலபம். வேதத்தில் ஒரு வசனம் உண்டு, உமக்கு விரோதமாய் நான் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தை உங்கள் உள்ளத்திலே இருக்கிற வரைக்கும் நீங்கள் தேவனுக்கு பயந்து நடப்பீர்கள். அந்த தேவ பயம் தீமையான எல்லாவற்றையும் உங்களுக்கு அருவருப்பாக்கிவிடும். நீங்கள் அவைகளை வெறுத்து ஒதுக்கி விடுவீர்கள். நீங்கள் நிச்சயமான நன்மையான ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளுவீர்கள். இந்த நல்ல காலை வேளையிலே எப்போதும் ஆண்டவரே, உமக்கு பயந்து உம்முடைய வழியிலே நடக்க எனக்கு உதவி செய்யும், உமக்கு பயப்படுகிற பயம் என் இருதயத்தில் எப்போதும் இருக்கட்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய கரத்தில் உங்களை அர்ப்பணித்து தேவையில்லாததையெல்லாம் உங்கள் வாழ்க்கையிலிருந்து அகற்றிவிட்டு தேவையான தேவனுடைய வார்த்தையை உங்கள் வாழ்க்கையில், உங்கள் ஜீவியத்தில், உங்கள் இருதயத்தில் பதித்து கொள்ளுங்கள். செபிப்போமா? அன்பு தகப்பனே, அந்த காலை வேளையிலும் உமக்கு பயப்படுகிற பயம் எங்கள் இருதயத்தில் எப்போதும் இருக்கட்டும். ஒரு யோசேப்பை போல, ஒரு யோபை போல நாங்கள் உமக்கு பயந்து தீமையான காரியங்களை எல்லாம் வெறுத்து ஒதுக்கிவிட எங்களுக்கு உதவி செய்வீராக. பரிசுத்தமான ஒரு நல்ல வாழ்க்கை வாழும்படி உமக்கு பயப்படுகிற பயத்தோடு உம்முடைய வார்த்தையை காத்து நடக்க உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தீமையை வெறுப்பதுதான் தேவனுக்கு பயப்படுகிற பயம். ஆமேன்.